ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஹரிசுதன். இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா மூலமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான பிரச்சனைக்கான தீர்வு, எனக்கு தெரிஞ்ச தீர்வை வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இது வந்து விவசாயிகளின் பிரச்சனை. விவசாயிகளின் பிரச்சனைக்கு இந்த தீர்வு முறை எந்த அளவுக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் என் மைண்ட்ல உதிச்ச ஒரு பிரச்சனை, அதுதான் உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்றேன். இப்போ முதல் விஷயம் வந்து இந்தியாவில மொத்தம் எவ்வளவு விவசாய நிலம் இருக்கு? ரெண்டாயிரத்தி பத்து பதினோரு சென்சஸ் பிரகாரம் சுமார் பதினேழு கோடி ஹெக்டர் விவசாய விளைநிலங்கள் வந்து இந்தியாவில இருக்கு. ஒரு ஹெக்டர்ன்றது தோராயமா ஒரு ரெண்டு புள்ளி நாலு ஏக்கர் வச்சுங்கன்னா கூட பதினேழு கோடி ஹெக்டர்ன்றது வந்து நாற்பது கோடி ஏக்கர் விளைநிலம். இந்த நாற்பது கோடி ஏக்கர் விளைநிலத்தையும் நல்ல விளைச்சல் நிலமா விவசாயம் கொழிக்க நீங்க வந்து உண்டா கொண்டு வரணும் அப்படின்னா சுமார் எத்தனை வருஷ காலம் ஆகும் அப்படின்னீங்கன்னா ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய வாழ்நாள்லேயே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ளேயே அத்தனை விளைநிலங்களையும் நம்ம வந்து நல்ல வளம் கொழிக்கிற விளைநிலங்களா நம்மளால விவசாய நிலங்களா நம்ம வந்து மாற்ற முடியும். அதற்கான திட்டம் தான் இது. இதுல கவர்மெண்ட் வந்து செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள், ஒரு ரெண்டு இந்த திட்டத்தை எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ளேயே கவர்மெண்ட் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டேட்டா ரெஜிஸ்டர் அவங்க வந்து ரெடி பண்ணணும். முன்னாடி இருந்திருந்தாலும் கூட இது புதுசா இப்ப ரெஜிஸ்டர் பண்ணணும். அது என்னன்னா விவசாயிகளின் பதிவேடு, farmers ரெஜிஸ்ட்ரி. இதுல ரெண்டு செக்ஷன் இருக்கும், A section and B section இருக்கும். இது ஏ செக்ஷன்றது வந்து நிலம் உள்ள விவசாயிகள், பி செக்ஷன்றது நிலம் இல்லாத விவசாயிகள். ஸோ இந்த இவங்க எல்லாரையும் இதுல கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்ல. ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கிற படித்த இரண்டு இளைஞர்கள், அதாவது கணினியை கம்ப்யூட்டரை வந்து இயக்க தெரிஞ்ச இளைஞர்கள், அவங்கள வச்சு நீங்க இந்த டேட்டாவை வந்து நீங்க என்டர் பண்ணிடலாம். அதுக்கு மேக்சிமம் தேவைப்படுறது வந்து அதிகபட்சமா ரெண்டு மாசத்துக்குள்ளேயே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். விவசாயிகளின் பெயர், விலாசம், அவர்கள் ஆதார் எண், பிளஸ் அவங்களுடைய நிலம் பற்றிய டீட்டெயில்ஸை வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள அந்தந்த விவச கிராமத்துல இருக்கிற இந்த படித்த இளைஞர்களின் துணையோட ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்க டேட்டா ரெஜிஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வந்துடலாம். அடுத்த விஷயம், கவர்மெண்ட் சைமல்டேனியஸா அதுக்கு அதுக்கு சமமா அடுத்தபடியா இமீடியட்டா பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லா இருக்கிற விவசாய நிலங்கள் அத்தனையும் கடந்த பத்து வருடங்களாக எப்படி என்ன மாதிரியான பயிர்கள் எல்லாம் இந்த இந்த விவசாய நிலத்துல என்ன அந்த அந்த மண்ணுடைய வளத்தை பொறுத்து எப்படி எங்கெங்க என்னென்ன பயிர்கள் விளைஞ்சிருக்கு அப்படின்றதும், ரெண்டாவது சேட்டலைட் இமேஜஸ், நம்மளுடைய செயற்கைக்கோளுடைய உதவியோட எந்தெந்த நிலத்துல எப்படி எப்படி எல்லாம் வந்து என்ன பயிர் போட்டீங்கன்னா விளையும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸும், பிளஸ் விவசாய ஆர்வலர்களும் வல்லுநர்களும், அது அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்பர்ட்ஸோடைய ஒப்பீனியனையும் வச்சு இந்த இந்த நிலத்துல இந்த இந்த போட்டா நமக்கு விளைச்சல் இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா, ஒரு டேட்டாவை வந்து கலெக்ட் பண்ணோம். இது வந்து உடனே கலெக்ட் பண்ணோம் அப்படின்றது கிடையாது. அட்லீஸ்ட் தோராயமா இந்த இந்த நிலங்கள்ல இந்த இந்த பயிர்களை விளைவிச்சா நல்ல சாகுபடி மகசூல் ஆகும் அப்படின்ற ஒரு ஐடியா கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதற்கான வேலையும் சைமல்டேனியஸா ஒரு அந்த ரெண்டு மாசத்துக்குள்ளேயே நடத்தணும். மூணாவது விஷயம், இந்த கிடைத்த இந்த டீட்டெயில்ஸை வச்சு அந்த விவசாய நிலத்துக்கு இருக்கு இருக்கும் நீர் பாசனம், அதே மாதிரி வந்து அந்த மண் வளம், இதெல்லாம் வச்சு மூணு ஜோனா அதை வந்து பிரிக்கணும். பச்சை ஜோன், கிரீன் ஜோன், இன்னொன்னு ஆரஞ்சு ஆர் எல்லோ ஜோன், மஞ்சள் கலர் ஜோன், மூணாவது வந்து சிகப்பு ஜோன். இந்த கிரீன் ஜோன் அப்படின்றது வந்து இங்க வந்து தண்ணிக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாத விவசாய நிலம். அது இந்த கங்கை நதி பக்கத்துல இருக்கிறது, யமுனை நதி, கோதாவரி, பிரம்மபுத்திரா, இந்த மாதிரி தண்ணீருக்காக பிரச்சனை இல்லாத இடங்களை சேர்ந்த நிலங்கள் எல்லாம் வந்து இந்த பச்சை நில ஜோன்ல வந்துடும். தண்ணிக்கு மைல்டா பிரச்சனை இருக்கு, பட் ப்ராப்ளம் இல்லை, மழையெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற நிலங்கள் எல்லாம் வந்து இந்த எல்லோ ஜோன்ல இல்ல ஆரஞ்சு, அந்த எல்லோ ஆரஞ்சு கோடிங் ஜோன்ல வந்துடும். தண்ணிக்கு டெஃபினட்டா தட்டுப்பாடு இருக்கு. உதாரணத்துக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கிற நிலங்கள், காவேரி டெல்டா பகுதியில் இருக்கிறது, காவேரி நம்பியே வாழறது, காவேரி திறந்து விடலன்னா வறண்டு போற நிலங்கள், அதெல்லாம் வந்து இந்த சிகப்பு ஜோன்ல வந்துடும். இந்த ஜோன்ஸை வச்சு முதல் ஸ்டேஜ்ல கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு கோடி ஏக்கர் நிலத்தை இந்தியா ஃபுல்லா இருக்கிற பல்வேறு மாநிலங்களிலும் செலக்ட் பண்ணி ஒரு கோடி ஏக்கர் நிலத்தை வந்து கவர்மெண்ட் வந்து முதல்ல எடுக்கணும். எடுக்கிறது அப்படின்னா இந்த விவசாயிகளிடம் இருந்து இந்த நிலங்களை கவர்மெண்ட் வாங்கி கொள்ள வேண்டும். வாங்கி கொள்ள வேண்டும் நான் சொல்ல வர்றது வந்து பர்மனண்டா கவர்மெண்ட் கிட்டே இது இருந்துரும் கிடையாது. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு லீஸ் மாதிரி. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கவர்மெண்ட் ஏக்கருக்கு ஐம்பதாயிரம்னு சொல்லி, ஒரு ரெண்டு ஏக்கர்னா ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த நிலங்கள் எல்லாத்தையுமே வந்து விவசாயிகளிடம் இருந்து வாங்க வேண்டும். இதற்கு விவசாயிகள் ஒத்து வருவார்களா, இதை கொடுப்பாங்களா, இத்தனைக்கும் அரசாங்கத்தில் கஜானாவில் பணம் இருக்கிறதா, இது அத்தனைக்கும் எனக்கு தெரிஞ்ச தீர்வை நான் இன்னும் அடுத்தது அடுத்தது நான் சொல்ல போறேன். முதல்ல இந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ முதல்ல ஒரு இந்த நிலங்களை வந்து கவர்மெண்ட் வந்து கையகப்படுத்தி ரெண்டு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விவசாயிகளிடம் கொடுக்கணும். கொடுக்கும்போது நீங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கலாம் அவங்க கிட்ட. ஒண்ணு, உங்க நிலத்துல நீங்களே வேலை பண்ணலாம், இல்லைன்னா உங்க நிலத்தை நீங்க கொடுத்துட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு அதை பாதி விலைக்கு நீங்க திரு திருப்பி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னா, என்னால எனக்கு உடம்பு முடியல, இல்லைன்னா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, என்னால அங்க இது பண்ண முடியாது, விவசாயம் பண்ண முடியாது அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த நிலத்தை நான் கவர்மெண்ட் கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் கழிச்சு பாதி விலைக்கு ஐம்பதாயிரத்துக்கு நான் என் நிலத்தை நான் திருப்பி வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் ஒண்ணு. ரெண்டாவது, வறண்ட நிலமா இருக்கிற என்னுடைய நிலம் திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு கிடைக்கும் போது எனக்கு விளை விளையிற நிலமா, நல்ல விளையிற ஒரு பூமியா எனக்கு கிடைக்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒருவேளை இல்லப்பா என்னுடைய நிலத்தை நானே விவசாயம் பண்ணிக்கிறேன், எனக்கு அதுக்கான தெம்பு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம், உங்களுடைய நிலத்துல ரெண்டு ஏக்கர் நிலம் தரப்படும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, என்கிட்ட பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, அந்த பத்து ஏக்கருக்கும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட கவர்மெண்ட் அதை ஒத்துக்க கூடாது. ஒரு விவசாயிக்கு ரெண்டு ஏக்கர் தான். என்கிட்ட பத்து ஏக்கர் இருந்தா ஒரு ரெண்டு ஏக்கருக்கு நான் வேலை பண்ணிக்கிறதுக்கு கவர்மெண்ட் சம்மதிக்கும். மீதி எட்டு ஏக்கரை நிலமில்லாத விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கும் அந்த ரெண்டு வருஷத்துக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட இருந்து உழைப்பை மட்டும்தான் கவர்மெண்ட் எதிர்பார்க்கணும் இந்த விஷயத்துல. அதாவது நான் வெறும் உழைப்பை மட்டும் மூலதனமா வச்சு எனக்கு தேவையான அந்த நிலத்துக்கு தேவையான தண்ணி வசதி ஆகட்டும், கரண்ட் ஆகட்டும், அதே மாதிரி உரங்கள் ஆகட்டும், இயற்கை உரங்கள் ஆகட்டும், இயற்கை பூச்சிக்கொல்லிகள் ஆகட்டும், இத்தனையும் கவர்மெண்ட் வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணும், கொடுக்கும். அது இல்லாம மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு மாத சம்பளமாக கவர்மெண்ட் உங்களுக்கு தரும். அப்படின்னா இப்ப நான் ஒரு நிலத்தை நான் வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை நான் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்தா எனக்கு முதல்ல ஒரு லட்சம் ரூபாய் கையில வந்துருது. அது இல்லாம நான் மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம். அப்ப ரெண்டு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கூட ஒரு ஒரு லட்சம் ரூபாய், மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் என் கையில கிடைக்குது. பிளஸ் என்னுடைய நிலம் விளை நிலமா, நல்ல விளைஞ்ச நிலமா என் கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இது கணக்குல வச்சு இப்போ நல்ல பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள எழும்பும். அதாவது இந்த மகசூல் பண்றேன், இந்த மகசூலை வந்து நானே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இன்னொருத்தவங்க ஒருத்தவங்களுடைய நிலத்துல போய் நான் உழைக்கும் போது அவங்களுக்காக என்னத்துக்கு நான் உழைக்கணும், வெறும் இந்த நூறு நாள் ஊதியம் மாதிரி நான் வேலை பண்ணாம சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு இருந்துக்கலாமே, ஒன்றும் எதுக்காக நான் உழைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முடியாது. அதுக்கு அது புரியறதுக்கு நான் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லைடு ஒரு இதை காமிக்கிறேன் நான். இந்த டேபிள்ல இது வந்து மற்ற மொழி தெரிஞ்சவங்களுக்கும் தமிழ் மொழி அல்லாதவர்களுக்கும் புரியணுன்றதுக்காக இந்த டேபிள் நான் போட்டிருக்கேன். இதுல ரெண்டு பகுதியா நான் வந்து பிரிச்சிருக்கேன். அதாவது ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து கணக்குல எடுத்து நான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை ரெண்டா பிரிச்சிருக்கேன். அதாவது ஒண்ணு நிலம் சொந்தக்காரங்க அவங்களே அந்த நிலத்துல உழைக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து நிலம் இல்லாத விவசாயிகள், ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இது, அந்த நிலத்துல அவங்க மாச சம்பளத்துக்கு உழைச்சிக்கலாம்னு சொல்லி. இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்துல இந்த அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்பர்ட்ஸும் விவசாய வல்லுநர்களும் இந்த அதே மாதிரி செயற்கைக்கோளுடைய இது கடந்த பத்து வருஷத்துல இதுல ஈட்டின மகசூல் அதெல்லாம் வச்சு ஒரு கணக்கு வந்து எடுத்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு டேட்டா வந்து கொடுப்பாங்க. அதுல இப்போ ஒரு ஒரு கணக்குக்காக நான் சொல்றேன், ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்துல நமக்கு வந்து ஆஹ் பயிர் நெல் நெல்லை வந்து விளைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த நெல்லை வந்து ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலத்துல வந்து சுமாரா நூறுல இருந்து நூத்தி பத்து குவிண்டால் நெல் வந்திருக்கணும் அந்த ரெண்டு வருஷத்துல மகசூலா வரணும் அப்படின்னா அதுதான் அந்த நூறு சதவீதம் சொல்றது. இதுல கொடுத்திருக்க அந்த ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்ற நூறு சதவீதம்ன்றது வந்து அந்த நூறுல இருந்து நூத்தி பத்து குவிண்டால். நீங்க நூத்தி பத்து குவிண்டாலுக்கு மேல நீங்க நில நெல்லை கொடுத்தீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க நூறு சதவீதத்துக்கும் மேல அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். நூறுல இருந்து நூத்தி பத்து குவிண்டாலுக்குள்ள கொடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் அச்சீவ் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், எண்பதுல இருந்து எண்பத்தி ஒன்பது சதவீதம், எழுபதுல இருந்து எழுபத்தி ஒன்பது, அது வந்து ஐம்பது சதவீதத்துக்கு கீழே வரைக்கும் இந்த மாதிரி பத்து பத்து சதவீதமா நான் பிரிச்சு வச்சிருக்கேன். இந்த ப்ரொடக்டிவிட்டியை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரிவார்டும் கிடைக்கலாம், இல்ல உங்களுக்கு ஒரு பெனால்ட்டியும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது என்னன்ற இந்த கணக்கு பாருங்க. முதல்ல நிலம் உள்ள விவசாயிகள், நிலம் உள்ள விவசாயிகள் அந்த நிலத்துல வேலை பண்ணும்போது நூறு சதவீதத்துக்கும் மேல ப்ரொடக்டிவிட்டி அவங்க நிலத்திலேயே அவங்க காமிச்சிட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு லட்சம் ரூபாய்க்கு அவங்க கவர்மெண்ட்டுக்கு வித்த நிலத்தை கவர்மெண்ட் அவங்களுக்கு ஃப்ரீயாவே திருப்பி கொடுத்துரும். அப்போ ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு லாபம். இதே நூறு சதவீதம் மட்டும் ப்ரொடக்டிவிட்டி, அதாவது நூறுல இருந்து நூத்தி பத்து குவிண்டாலுக்குள்ள நெல்லை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து வெறும் இருபத்தஞ்சாயிரம் மட்டும் அவங்க கொடுத்தா போதும், அந்த இருபத்தஞ்சாயிரம் கவர்மெண்ட்டுக்கு போயிடும்.
ஒருவேளை தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தான் அந்த லாபத்தை ஈட்டிருக்காங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அவங்களுடைய நிலத்தை அவங்க திருப்பி வாங்கிக்கணும். ஐம்பதாயிரம் ரூபாய், அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அப்படியே கம்மியாயிட்டு வரும். எண்பதுல இருந்து எண்பத்தி ஒன்பது சதவீதம் தான் நீங்க ப்ரொடக்டிவிட்டி கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் நீங்க கட்டி தான் உங்க நிலத்தை எடுத்துக்கணும். எழுபதுல இருந்து எழுபத்தி ஒன்பதுனா ஒன்றரை லட்சம் ரூபாய், அறுபதுல இருந்து அறுபத்தி ஒன்பதுனா ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு தான் உங்க நிலம் திருப்பி கிடைக்கும். ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் நாலு லட்சம் ரூபாய். ஐம்பது சதவீதத்துக்கும் கம்மியா தான் நீங்க ப்ரொடக்டிவிட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் ரூபாய் தான் கிடைக்கும். அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் உங்க நிலம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இது அத்தனையும் கவர்மெண்ட்டுக்கு போற பைசா. இப்போ இந்த காசு, ஒருவேளை நிலம் வந்து என்கிட்ட இல்ல, நான் வந்து வேற ஒருத்தருடைய நிலத்துல நான் உழைக்கிறேன், மாசம் மாசம் சம்பளம் வாங்குறேன், நான் வேலை பண்ணாம இருக்கிறேன்னா எனக்கும் அது பொருந்தும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு சதவீதத்துக்கு மேல ப்ரொடக்டிவிட்டி கொடுத்தேன்னா இங்க பாருங்க, இந்த ஒரு காலம் பிக்சடா இருக்கு பாருங்க. இது வந்து நிலம் உள்ள விவசாயிகள், ஆனால் வேலை செய்ய முடியாத விவசாயிகள். இதை தான் நான் முன்கூட்டியே சொன்னேன். இவங்க எல்லாம் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு பாதி விலைக்கு அவங்களுடைய நிலத்தை திருப்பி வாங்கிட்டு போறாங்க. இந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. இப்ப இந்த ஐம்பதாயிரம் அவங்களுக்கு பிக்சடு. ஆனா அது எங்க வேரி ஆகுதுன்றது பாருங்க. வேலை பண்ற விவசாயி நூறு சதவீதத்துக்கு மேல ப்ரொடக்டிவிட்டி கொடுத்தாருன்னா இந்த ஐம்பதாயிரத்தை கவர்மெண்ட் எடுக்காது, இவருக்கு இன்கிரிமெண்டா கொடுத்துரும், இவருக்கு இன்சென்டிவா கொடுத்துரும், அவரை அவரோட அவரை ஊக்குவிக்கும் தொகை தொகையை இதை கொடுத்துரும். ஒருவேளை நூறு சதவீதம் மட்டும், அதாவது நூறுல இருந்து நூத்தி பத்து குவிண்டாலுக்குள்ள மட்டும் அரிசியை கொடுத்திருக்காரு, நெல்லை கொடுத்திருக்காரு அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாயில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு போகும், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இவருக்கு இன்சென்டிவா கிடைக்கும். தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தான் இவர் ஈட்டிருக்காரு அப்படின்னா இவர் எந்த காசும் கொடுக்க வேண்டாம், இவருக்கு இன்சென்டிவும் கிடையாது, பெனால்ட்டியும் கிடையாது. அதுக்கு கீழே போற ஒவ்வொரு அமௌண்ட்டும் இந்த கணக்குக்கு ஏத்த மாதிரி ஐம்பதாயிரத்தை மைனஸ் பண்ணி மீதி அமௌண்ட் அத்தனையும் பெனால்ட்டியா யார் அந்த நிலத்துல வேலை பண்ணாங்களோ அவங்க வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். இது எப்படி சாத்தியமாகும், எப்படி வந்து எதுக்காக அவங்க பெனால்ட்டி பே பண்ணணும் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று வழங்கப்படுது, மாசம் மாசம் பத்தாயிரம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ அவங்கள நம்பி, அவங்க உழைப்பை மட்டுமே நம்பி கவர்மெண்ட் ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பாதையை கொடுக்குது. ஸோ அப்போ சீட்டிங் வேலை நடக்காது இல்லையா? அதுக்கான பெனால்ட்டி அதுக்கான ஒரு விஷயம் தான். நீங்க நல்ல வேலை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்கிரிமெண்ட் இருக்கு. நீங்க சரியா வேலை பண்ணல, கொடுத்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தல, கவர்மெண்ட்டை ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான பெனால்ட்டி இருக்கு. ஒருவேளை அந்த இடத்துல ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் வந்துருச்சு, ஒரு வெள்ளப்பெருக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டு அந்த பயிர் நாசமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணிக்கணும்.